வணக்கம். அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரம் பாடல் எழுபத்தி ரெண்டு. சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விளங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார்மகில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்விலே. அருணகிரியார் எழுதிய கந்தர் அலங்காரம். அலங்காரம் என்பது என்ன? மேலும் மேலும் அலங்கரிப்பது இல்லையா? அவருடைய வார்த்தைகளால் முருகனை அலங்கரித்து கொண்டிருக்கிறார். சேந்தனை, சேந்த நமக்கு ஒரு குழந்தைய பார்த்தோன்னே என்ன சொல்லுவோம்? ஆ, சகப்பா அழகா ரோஜாப்பூ மாதிரியா இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி சேந்தனை அப்படின்னு கூப்பிட்றார். சேந்தன் என்பது சிவந்த மேனியன். சேயோன் என்னும் பொருளும் உள்ளது. சேயோன் என்பதும் செவ்விய நிறமுள்ளவன் என்று பொருள். சேந்தன் என்னும் சேயோன் சிவந்த மேனியன். சேந்தனை, கந்தனை, கந்த பெருமானை, செங்கோட்டு வெற்பனை. செங்கோட்டு வெற்பு, வெற்பு என்றால் மலை, திருச்செங்கோட்டு மலையை குறிப்பதாகும். இப்பொழுதும் திருச்செங்கோட்டு மலை என்றுதான் அழைக்கிறார்கள். அப்பெல்லாம் நாகாச்சலம் என்று அழைத்திருந்தார்கள். நாகம் என்றால் பாம்பு, நாக அச்சலம் என்றால் மலை, நாகாச்சலம் அது செங்கோட்டு மலை என்று அழைக்கிறார்கள். இந்த செங்கோட்டு மலையை மிகவும் சிறப்பாக கூறியதன் காரணம், செங்கோட்டு முருகர் அவருக்கு உபதேசம் அளித்த இடம். செங்கோட்டு மலை என்பது அருணகிரியார் உபதேசம் பெற்ற இடம் முருகனிடம். அது மட்டுமில்லாமல் நாலு கவி பாடுவதிலும் அவருக்கு அருள் புரிந்து இருக்கிறார். நாலு கவி பாடுவதிலும் வல்லவர் அருணகிரியார். நாகாச்சல வேலவ நாலு கவி என்று வரும் கந்தர் அனுபூதியில். நாகாச்சல வேலவ நாலு கவி தியாகாசுரலோக சிகாமணியே என்று கந்தர் அனுபூதியில் பாடியருளியிருப்பார். இந்த பெருமையை திருச்செங்கோட்டு மலையில் அவர் தான் பெற்ற உபதேசம் பெற்ற பெருமையை திருப்புகழிலும் சொல்லியிருப்பார். தத்துவ தற்பர முற்றும் உணர்த்திய சர்ப்பகிரீஸ்வர பெருமாளே. சர்ப்பகிரி என்றால், சர்ப்பம் என்றால் பாம்பு, கிரி என்றால் மலை. சர்ப்பகிரீஸ்வர பெருமாளே தத்துவ தற்பரம் முற்றும் உணர்த்திய, அந்த தத்துவத்தை முற்றும் உணர்த்திய பெருமாள் எங்கிருக்கிறார் என்றால் சர்ப்பகிரீஸ்வரத்தில் அமர்ந்திருந்த பெருமாள் என்று புகழ்ந்து பாடுகிறார்.
ஆக இந்த நாலு கவி பாடுவது திறம்பட இருப்பதில் அருணகிரியார் என்பதிலும் அவர் உபதேசம் பெற்றதனால் இந்த திருச்செங்கோட்டுமலை அவருக்கு மிகவும் பிடித்தமான இடம். ஆகையால் செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை, வேல்ல செஞ்சுடராக இருக்கா, இப்படி ஒளி பொருந்திய அழகு பொருந்திய வேல், அது எப்படி இருக்குன்னா செஞ்சுடர் அப்படிங்கிறார். பகைவர்களை குத்தி கிழித்து அழித்த அந்த வேல் செந்நிறமாகவே மாறிவிட்டதாம். அது மேலும் மெருகூட்டி சுடர்க சுடர் போன்று ஒளிர்கிறது என்று சொல்கிறார். ரெடிஷ் ஃப்ளேம், செஞ்சுடர் அப்படின்றத ரெடிஷ் ஃப்ளேம் அப்படிங்கிறார். அந்த செஞ்சுடர் வேலை ஏந்திய முருகன் வேந்தன், வேந்தன் என்றால் அரசன், the king of reddish flame like lance. லான்ஸ்னால் ஈட்டி மாதிரி ஒரு வேலை வச்சுட்டுருக்கா, செவ செவன்னு ஒரு வேலை வச்சுட்டுருக்கா. செஞ்சுடர் வேல் வேந்தனை. இதுதான் அலங்காரம். அலங்காரம் அப்படின்னா இப்படி தான் அழகாக எழுதுறாரு. ஒவ்வொரு வார்த்தைக்கும் மெருகூட்டி மெருகூட்டி எழுதுறது தான் இங்கே கந்தர் அலங்காரம் அப்படிங்கிற ஒரு பெயர் வந்தது. செந்தமிழ் நூல் விரித்தோனே. சாதாரணமாக முருகன்னாலே தமிழ், தமிழ்னா முருகன், அதுவும் செந்தமிழ் நூல் விரித்தோனே. இந்த செந்தமிழை பரப்புனது வந்து முருகருக்கு தான் பெரிய பெருமை இருக்குது. அதை பரப்பினவர், செந்தமிழை பரப்பியவர். செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்கு வள்ளி காந்தனை. விலங்கு வள்ளி என்பவள் வள்ளி, வள்ளியின் கணவர் அப்படி சாதாரணமாக சொல்லுவோம், வள்ளியின் கணவர் அப்படின்னு சொல்லலாம். விலங்கு வள்ளி காந்தனை அப்படிங்கிறார். கந்த கடம்பனை, பரிமள மிகுந்த அந்த கடப்ப மாலை அணிந்தவன், அவன் மார்பில் கடப்ப மாலை அணி, ஆனால் கடப்ப பூன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும் போல, எல்லாத்திலும் கடம்ப பூவை சொல்கிறார். பரிமளம் அதாவது வாசம் நிறைந்த அந்த கடம்ப மாலையை அணிந்தவன் கந்த கடம்பனை அப்படின்னு. அவர் அவர் வந்து இந்த கடம்ப பூ தான் பிடிக்கும், அதை தான் அணிஞ்சிட்ருப்பார் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக சிம்பிளாக கந்த கடம்பனை. கார்மயில் வாகனனை, கார்மயில், கார் என்றால் மேகம், கருமேகம், மழையை அளிக்கின்ற அந்த கருமேகத்தை கண்டவுடன் மயில் என்ன செய்யும்? சந்தோஷமாக தோகையை விரிச்சு ஆடும். அந்த கார் மயில், அந்த அந்த மேகம் எப்படி பொழிந்து மக்களுக்கெல்லாம் உணவு அளிக்கிறதோ அந்த மேகம் எப்படி கார்மழை போல முருகனும் கார்மழை போலவன், கார்மேகத்தை போலவன். அவன் அந்த கார்மேகத்தை பார்த்த உடனே, கண்டவுடனே, கார்மேகத்தை கண்டவுடனே மயில் தோகை விரித்து சந்தோஷமுடன் ஆடும். அந்த மயிலை வாகனமாக வைத்திருப்பவன். அதுதான் சொல்றார், கார்மக கார்மயில் வாகனனை அப்படின்னு சொல்றார். ஆச்சா, பரிமளம் மிகுந்த கடப்ப மாலையை அணிந்தவன், கார்மயில் மேகத்தை கண்டவுடன் மகிழ்வுடன் தோகை விரிக்கும் மயிலை வாகனமாக கொண்டவன், சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்விலையே. இப்பேற்பட்ட முருகனை சாந்துணை போதும், உசுர் உள்ள வரைக்கும், நம்ம உடம்புல அந்த உசுர் உள்ள வரைக்கும் ஒருபோதும் மறவாதவர்க்கு அவன் துணையானவன். சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்விலேயே, அந்த அவனை மறவாதவர்க்கு ஒரு குறைவும் இல்லை, ஒரு தாழ்வும் இல்லை. அவனுக்கு எப்பவுமே வெற்றி தான். அவன் எப்பவுமே தலை நிமிர்ந்து கர்வமாக இருப்பான். அவனை வணங்குபவர்கள் எல்லாம் யார்கிட்டையும் போய் தலை வணங்க மாட்டாங்க, கர்வமாக தலை நிமிர்ந்து வெற்றியோடு வாழ்வார்கள். அதை தான் இங்கே சொல்கிறார், சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே அப்படின்னு சொல்கிறார். எல்லாம் அழகாக இருக்குது இந்த பாடல். அருணகிரியார் எழுதிய இந்த பாடல் அவருக்காகவே இந்த முருகப்பெருமானை வணங்கி நாம் தலை நிமிர்ந்து வெற்றியோடு வாழ வேண்டும் என்று அவருடைய அருணகிரியாரின் கொள்கையை நாம் பின்பற்றுவோமாக. Thank you.